தவக்காலத்தினுடைய 4வது வாரம் புதன்கிழமை ஏசாயா இறைவாக்கினர் நூலிலே இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனமாய்.
மக்களுக்கு ஓர் உடன்படிக்கையாக உன்னை ஏற்படுத்தினேன். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 49, இறை வார்த்தைகள் 8 முதல் 15 முடிய. ஆண்டவர் கூறுவது, தகுந்த வேளையில் நான் உனக்கு பதிலளித்தேன். விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். நாட்டை மீண்டும் நிலைநாட்டவும் பாழடைந்து கிடக்கும் உரிமை சொத்துக்களை உடமையாக்கவும் நான் உம்மை பாதுகாத்து மக்களுக்கு ஓர் உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன். சிறை பெற்றோரிடம் புறப்படுங்கள் என்றும் இருளில் இருப்போரிடம் வெளிப்படுங்கள் என்றும் சொல்வீர்கள். பாதையில் அவர்களுக்கு மேய்ச்சல் கிடைக்கும். வறண்ட குன்றுகள் அனைத்திலும் பசும் புல்வெளிகளை காண்பர். அவர்கள் பசி அடையார், தாகமுறார். வெப்ப காற்றோ வெயிலோ அவர்களை வாட்டுவதில்லை. ஏனெனில் அவர்கள் மேல் கருணை காட்டுபவர் அவர்களை நடத்தி செல்வார். அவர் அவர்களை நீரூற்றுகள் அருகே வழி நடத்துவார். என் மலைகள் அனைத்தையும் வழியாக அமைப்பேன். என் நெடுஞ்சாலைகள் உயர்த்தப்படும். இதோ இவர்கள் தொலையிலிருந்து வருவார்கள். சிலர் வடக்கிலிருந்தும் சிலர் மேற்கிலிருந்தும் சிலர் சீனி நாட்டிலிருந்தும் வருவார்கள். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே களிகூறு, மலைகளே அக்களித்து ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். சிறுமையுற்ற தம் மக்கள் மீது இரக்கம் காட்டியுள்ளார். சீயோனோ, ஆண்டவர் என்னை கை நெகிழ்ந்து விட்டார், என் தலைவர் என்னை மறந்துவிட்டார் என்கிறாள். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கியவள் தன் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 145. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர். தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர்.
ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாகமாட்டார் என்கிறார் ஆண்டவர்.
ஆண்டவர் இந்த நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 5, வாக்குகள் 17. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் தந்தை இன்றும் செயலாற்றுகின்றார், நானும் செயலாற்றுகின்றேன் என்றார். இவ்வாறு அவர் ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதோடு நில்லாமல் கடவுளை தன்னுடைய சொந்த தந்தை என்று கூறி தம்மையே கடவுளுக்கு இணையாக்கியதால் யூதர்கள் அவரை கொல்ல இன்னும் மிகுந்த முயற்சி செய்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து கூறியது, மகன் தாமாக எதையும் செய்ய இயலாது, தந்தையிடம் தாம் காணும் செயல்களையே செய்ய இயலும். தந்தை செய்பவற்றை மகனும் அவ்வாறே செய்கிறார் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். தந்தை மகன் மேல் அன்பு கொண்டு தாம் செய்யும் அனைத்தையும் அவருக்கு காட்டுகின்றார். இவற்றை விட பெரிய செயல்களையும் அவருக்கு காட்டுவார். நீங்களும் வியப்புறுவீர்கள். தந்தை இறந்தோரை எழுப்பி அவர்களை வாழ வைப்பது போல மகனும் தாம் விரும்பியவர்களை வாழ வைக்கின்றார். தந்தை யாருக்கும் தீர்ப்பளிப்பதில்லை. தமக்கு எல்லாருமே மதிப்பு கொடுப்பது போல மகனுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டுமென தீர்ப்பளிக்கும் அதிகாரம் முழுவதையும் அவர் மகனுக்கு அளித்துள்ளார். மகனை மதியாதவர் அவரை அனுப்பிய தந்தையையும் மதிப்பது இல்லை. என் வார்த்தையை கேட்டு என்னை அனுப்பினவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்பொழுது இறைமகனினுடைய குரலை இறந்தோர் கேட்பர், அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தந்தை தாம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அவர் மானிட மகனாய் இருப்பதனால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும் தந்தை அவருக்கு அளித்துள்ளார். இது பற்றி நீங்கள் வியப்புற வேண்டாம். காலம் வருகிறது, அப்பொழுது கல்லறைகளிலே உள்ளோர் அனைவருமே அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லெனச் செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர், தீயனச் செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். நானாக எதுவும் செய்ய இயலாது. தந்தை சொற்படியே நான் தீர்ப்பிடுகின்றேன். நான் தரும் தீர்ப்பு நீதியானது. ஏனெனில் என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பினவரினுடைய விருப்பத்தை நாடுகின்றேன்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, மிக நல்ல அற்புதமான ஒரு இறை வார்த்தையினுடைய பகுதியையே இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டிருக்கின்றோம். ஏசாயா 100 ஆண்டவருடைய வாக்கு நமக்கு மிக அழகாக அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இறைவாக்கினர் மிக தெளிவாக எழுதுகின்ற ஒரு வார்த்தை, தாய் தன் மகவை மறப்பாளோ, கருத்தாங்கினவள் இரக்கம் காட்டாது இருப்பாளோ? ஒருவேளை தாயே மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று கூறுகின்றார். மறக்க மாட்டேன் என்று சொன்ன அந்த இறைமகன் தன்னுடைய தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவு செய்ய இந்த மண்ணுலகுக்கு இறங்கி வந்து இந்த மண்ணுலக மாந்தர்களுக்கு விடுதலை கொடுக்க முன்வந்தார். நிலை வாழ்வை அவர்களுக்கு பரிசாய் கொடுக்க அவர்களது பாவங்களையெல்லாம் தன் தோள் மீது அவர் சுமந்து கொண்டார் என்பதை நாம் நம்முடைய இறை வார்த்தையினுடைய ஒளியிலே சிந்திக்கவே இந்த நல்ல நாளிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவருமே விடுதலை பெற்று சுதந்திர மக்களாய் அவர்கள் வாழ்ந்திடல் வேண்டும். அவர்களுடைய வாழ்விலே இனிமேல் அவர்கள் பசி அடையார், தாகமுறார், வெப்பக்காற்றோ வெயிலோ அவர்களை வாட்டுவதில்லை. ஆண்டவர் கருணையோடு அவர்களை வழிநடத்துவார், நீரூற்றுக்கள் அருகே அவர்களை வழிநடத்துவார் என்று மிக மிக நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல நற்செய்தியையே இந்த நாளிலே நாம் கேட்டிருக்கின்றோம். இத்தகைய நல்ல மேலான கடவுளைத்தான் நாமும் வணங்கி வழிபட்டு கொண்டு அவரையே நாம் ஆராதித்து போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நல்ல நாளிலே நாம் கேட்ட இந்த இறை வார்த்தைக்கேற்ப தந்தையினுடைய திருவுளத்தை அறிந்து அதனை நாமும் நிறைவேற்ற முன் வருவோமேயானால் மகனுக்கு தரப்பட்ட அதே அருளும் ஆசீரும் நமக்கும் தரப்படும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நாம் ஒவ்வொருவருமே அவருடைய சாயலிலேயே உருவாக்கப்பட்டிருக்கின்றோம். அவருடைய பாவனையைத்தான் நாம் கொண்டிருக்கின்றோம். அவருடைய உயிர் மூச்சுத்தான் நம்மோடு ஓடிக்கொண்டே இருக்கின்றது. எனவே நாமும் அந்த நல்ல மேலான ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்று நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ளுவோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையைத்தான் இந்த நாளில் இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே வாழும் காலத்திலே தந்தையினுடைய திருவுளம் என்ன என்பதனை அறிந்து அதனை செயலாற்ற மகன் இறைமகன் இயேசுவை போல நாமும் முன்வருவோம். நிறைவான வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள முற்படுவோம். இறை ஆசீர் என்றும் நம்மை தொடர்ந்து வழிநடத்துவதாக. ஆமென்.